இறுதியாக வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயஷங்கர் என்ன செய்தார்? பாகிஸ்தானின் கடை மூடப்படத் தொடங்கியது. அமெரிக்க டாலருக்கும் ஒரு அடி விழுந்தது. ஐரோப்பா சுற்றுப்பயணத்தின் போது ஜெயஷங்கர் ஒரு புதிய வணிக கூட்டணியை உருவாக்குவதாக அறிவித்தார். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த நாடுகள் இந்தியாவை தங்கள் நம்பகமான தலைவராகவும் ஏற்றுக்கொண்டுள்ளன. இதற்கிடையில் I S R O தலைவர் எஸ் சோமநாத் ஒரு அதிர்ச்சியூட்டும் கருத்தை தெரிவித்தார். இது முழு நாட்டையும் சிந்திக்க வைத்துள்ளது. அவர் தெளிவாக கூறினார், இனி போர்கள் நிலத்தில் அல்ல, ஆகாயத்தில் நடைபெறும். ஆனால் அதிர்ச்சி அளிப்பது என்னவென்றால், இந்தியா துணைக்கோள்கள் மற்றும் ஏஐ அடிப்படையிலான கண்காணிப்பு தொழில்நுட்பத்தில் இன்னும் பின்தங்கியுள்ளது. அமெரிக்கா ஏற்கனவே ஐநூற்றுக்கும் மேற்பட்ட புதிய துணைக்கோள்களை உருவாக்க தயாராகிறது. கடைசி செய்தியை பற்றி பேசினால், டிராகன், அதாவது சீனா, அழைக்கப்படாமலேயே ஜப்பானின் எல்லைக்குள் நுழைந்துவிட்டது. இதன் பிறகு முழு ஆசியாவிலும் அதிர்ச்சி பரவியுள்ளது. நண்பர்களே, இந்த பெரிய செய்திகளை அறிய வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அதற்கு முன் கருத்து பகுதியில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். இதனால் கருத்து பெட்டி தேசபக்தியால் நிரம்பிவிடும். முதல் புதுப்பிப்பை பற்றி பேசினால், வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயஷங்கர் இந்த முறை பாகிஸ்தானுக்கு அத்தகைய பதிலை அளித்துள்ளார். இது இஸ்லாமாபாத்தில் துக்கத்தை உருவாக்கியுள்ளது. பாகிஸ்தான் மட்டுமல்ல, அமெரிக்காவின் தூக்கத்தையும் கெடுத்துவிட்டார். ஜெயஷங்கர் தற்போது ஐரோப்பா சுற்றுப்பயணத்தில் உள்ளார். ஆனால் அங்கிருந்தே அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இது மத்திய ஆசியா முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கூறினார், இப்போது நேரம் வந்துவிட்டது. இந்தியா ஒரு புதிய வணிகக் குழுவை உருவாக்க வேண்டும். இதில் தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தான், கஜகஸ்தான் மற்றும் துர்க்மெனிஸ்தான் போன்ற நாடுகள் சேர்க்கப்பட வேண்டும். மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், வணிகம் டாலரில் அல்ல, இந்திய ரூபாயில் நடைபெறும். இதன் மூலம் பாகிஸ்தானை எல்லா பக்கங்களிலிருந்தும் மூடிவிட தயாராகிறோம். மேலும் அமெரிக்க டாலருக்கு நேரடியாக சவால் விடப்படுகிறது. ஏனெனில் இந்தியா அதன் அண்டை நாடுகளுடன் ரூபாயில் வணிகம் செய்தால் டாலரின் கடை மூடப்படும். மேலும் அமெரிக்காவின் ஆதிக்கம் அசைந்துவிடும். ஜெயசங்கர் தெளிவாக கூறினார், இந்த நாடுகளுடன் உறுதியான நட்பை ஏற்படுத்த வேண்டும் மற்றும் பயங்கரவாதத்தை வேரொடியில் ஒழிக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்த நாடுகளும் இந்தியாவை தங்கள் நம்பிக்கைக்குரிய தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ளன. இந்த நடவடிக்கை பாகிஸ்தானுக்கு காய்ச்சலை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் இந்தியா இப்போது சாபார் துறைமுகம் வழியாக நேரடியாக வணிகம் செய்யும். அதாவது பாகிஸ்தானின் வழி முழுமையாக துண்டிக்கப்பட்டுவிட்டது. ஜெயசங்கர் உறுதியாக கூறினார், எங்கள் பொருளாதாரம் இப்போது நான்கு டிரில்லியன் டாலரை எட்டியுள்ளது. மேலும் ஆண்டுக்கு எட்டு சதவீதம் வேகத்தில் வளர்ந்து வருகிறது. இப்போது எங்களை யாரும் தடுக்க முடியாது. இப்போது இந்தியா பேசும், உலகம் கேட்கும். அடுத்த புதுப்பிப்பை பற்றி பேசினால், இந்திய விமானப்படையின் புதிய திட்டம் உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மேலும் பாகிஸ்தான் பாம்பு கடித்தவன் போல் ஆகிவிட்டது.
இந்திய அரசு இப்போது பிரேசிலில் இருந்து ஆறு புதிய ஏர்போர்ன் போர் விமானங்களை வாங்குகிறது. அவற்றில் டிஆர்டிஓவின் நேத்திர் தொழில்நுட்பம் பொருத்தப்பட்டுள்ளது. இது முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை எதிரிகளை கண்டறியும். ஆகாயத்தில் பறந்தவுடன் முழு எதிரியும் எக்ஸ் ரேயில் தெரியும். மேலும் அமெரிக்காவிலிருந்து ஒரு சூப்பர் பவர்ஃபுல் ஏர்ரெஃபியூலிங் விமானம் குத்தகைக்கு எடுக்கப்பட்டுள்ளது. இது காற்றிலேயே ஃபைட்டர் விமானங்களுக்கு எரிபொருளை ஊட்டும். இப்போது இந்திய ஜெட் விமானங்களுக்கு ஏர்போர்ட் அல்லது பெட்ரோல் பம்ப் தேவையில்லை. காற்றிலேயே சக்தி கிடைக்கும், காற்றிலேயே தாக்குதல் நடைபெறும். இந்தியாவின் புதிய உத்திகள் பாகிஸ்தான் மற்றும் சீனாவுக்கு பெரிய சவால்களை ஏற்படுத்தியுள்ளன. இந்தியா வலுவான பொருளாதாரம் மற்றும் இராணுவ திறன்களுடன் உலகளாவிய செல்வாக்கை அதிகரித்து வருகிறது. மேலும் துருக்கியிலிருந்து கிடைத்த ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் தொழில்நுட்பத்தை இப்போது இந்தியா பிரித்து ஆராய்ந்து வருகிறது. அதாவது இந்தியாவின் தொழில்நுட்ப குழு இந்த ஆயுதங்களின் டிஎன்ஏ டெஸ்ட், மூலத்தன்மை ஆய்வு செய்து வருகிறது. இது ஒரு சாதாரண சோதனை அல்ல. இந்த ஏவுகணைகளின் உள்ளமைப்பை ஆராய்ந்து அவற்றின் ரகசியங்களை வெளிக்கொணர்கிறோம். சீனாவின் பிஎல் பதினைந்து ஏவுகணை இருந்தாலும் சரி, துருக்கியின் பைரக்டர் ட்ரோன் இருந்தாலும் சரி, இந்தியா அனைத்தின் உண்மையான திறன்களை வெளிப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் தன் கால்களிலேயே கோடாலி அடித்துக் கொண்டது. ஆனால் அதே நேரத்தில் சீனா மற்றும் துருக்கியின் தொழில்நுட்பமும் இந்திய கைகளில் சிக்கியுள்ளது. இப்போது அவர்களின் நிலைமையும் சங்கடமாகிவிட்டது. பாகிஸ்தானின் நிலை என்னவென்றால், தேர்வில் நகல் எடுத்துக்கொண்டு பிடிபட்ட ஒரு குழந்தை போல உள்ளது. அழுது கொண்டே, அம்மா சத்தியம், இனி நகல் எடுக்க மாட்டேன் என்று சொல்கிறது. ஆனால் இந்தியா என்ன சொல்கிறது? மகனே, இது வெறும் பிராக்டிகல் தான், ரியல் டெஸ்ட் இன்னும் பாக்கி. அடுத்த புதுப்பிப்பு, I S R O தலைவர் எஸ் சோமநாத் ஒரு குண்டு வெடித்துள்ளார். அவரது பேச்சை கேட்டு நம் மதிப்பிற்குரிய பிரதமர் நரேந்திர மோடி, ஓ பாய் வாஹ், என்ன வார்த்தை என்று பாராட்டினார். சோமநாத் கூறியதாவது, இந்தியா உருவாக்கும் ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை பிடிப்பது என்பது ஒரு பூனையின் கழுத்தில் மணி கட்டுவது போலாம். ஏனென்றால் இந்த ஏவுகணைகள் இவ்வளவு வேகமாக இருக்கும். எதிரிக்கு ஏதோ வருகிறது என்று உணரும் முன்பே அது வெடித்துவிடும். இந்தியா இப்போது தொழில்நுட்ப மற்றும் இராணுவத் துறையில் ஒரு இ ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மாஸ்டர் ஆக உருவெடுத்துள்ளது. பாகிஸ்தான், சீனா மற்றும் துருக்கி ஆகியோரின் ஆயுதங்களின் பலவீனங்களை வெளிக்கொண்டு வருவதால் இந்தியாவின் பாதுகாப்பு உத்திகள் உலகளவில் கவனத்தை ஈர்க்கின்றன. கருத்து பெட்டியில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள்.